Hello friends, welcome to வான் சிறப்பு சமையல். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ஸ்பெஷல் ரெசிபி ஹெல்தி அண்ட் டேஸ்டியான நூல்கோல் சாம்பார். இந்த நூல்கோல் சாம்பாரில் மசாலாலாம் ஃப்ரெஷ்ஷாக வறுத்து அரைச்சி செய்ய போகிறோம். நம்ம கடையில் ரெடிமேட் மசாலாலாம் வாங்கி சாம்பார் செய்கிறது காட்டிலும் இந்த மாதிரி மசாலா ஃப்ரெஷ்ஷாக வறுத்து அரைச்சி செய்யும்போது ரொம்ப நல்லா ஃப்ளேவர்ஃபுல்லாகவும் டேஸ்டியாகவும் இருக்கும், ஹெல்த்தியும் கூட. இந்த சாம்பார் இட்லி, தோசை, பொங்கல், சாதம் எல்லாத்துக்கூடையுமே ரொம்ப நல்லா காம்பினேஷனாக இருக்கும். இன்றைக்கி நம்ம நூல்கோல் சேர்த்து இந்த சாம்பார் செய்கிறோம். நூல்கோலுக்கு பதிலாக நீங்கள் வேறு காய், உங்ககிட்ட என்ன காய் அவைலபிளாக இருக்கோ அதையும் சேர்த்து செய்யலாம். இப்போது கத்திரிக்காய், கேரட், பீன்ஸ், முருங்கைக்காய் என்ன காய் சேர்த்தும் செய்யலாம். இல்லை எல்லா காயும் மிக்ஸ் பண்ணியும் செய்யலாம். இந்த சாம்பார் ரொம்ப நல்லா டேஸ்டியாக இருக்கும். இந்த மாதிரி மசாலா வறுத்து அரைச்சி செஞ்சு பாருங்கள். வாங்க ரெசிபி எப்படின்னு பார்க்கலாம். அதுக்கு நான் வந்துட்டு ஆஃப் கேஜி அளவுக்கு நூல்கோல் எடுத்து வச்சுருக்கேன். நல்லா ஃப்ரெஷ்ஷான நூல்கோலாக பார்த்து வாங்கிக்கோங்க. நல்லா பிஞ்சாக இருக்கணும். முத்தல் நூல்கோலாக இருந்ததுன்னா அதிகமாக நார் நாராக இருக்கும், அது அவ்வளோ நல்லா இருக்காது, வேகிறதுக்கும் லேட் ஆகும். அதனால் பிஞ்சான நூல்கோலாக வாங்கி எடுத்து வச்சுக்கோங்க. இந்த நூல்கோலில் வந்துட்டு நீர் சத்தும் நார் சத்தும் அதிகமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நோய் எதிர்ப்பு சக்தியும் அதிகமாக இருக்குது. அதனால நம்மளோட டயட்டில் இந்த நூல்கோலை அடிக்கடி கன்சியூம் பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. நூல்கோலோட தோலெல்லாம் சீவிட்டு நல்லா கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ நம்ம சாம்பாருக்கு பருப்பு வேக வச்சிடலாம். அதுக்கு அடுப்பில் ஒரு குக்கர் வச்சுட்டு ஒரு கப் அளவு துவரம் பருப்பு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு சேர்த்துக்கலாம். அது கூடவே ஒரு பத்து சின்ன வெங்காயம் தோல் சீவிட்டு ஒன்று ரெண்டாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். அப்புறமா ஒரு மூணு தக்காளி பழத்தை ரஃபாக சாப் பண்ணிவிட்டு அதையும் சேர்த்துக்கலாம். கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், அப்புறம் ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். நெய் வேணும்னா சேர்த்துக்கோங்க, வேணாட்ட ஸ்கிப் பண்ணிக்கலாம். ஒரு கப் துவரம்பருப்பு சேர்த்துருக்கனால மூணு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்தோன்னா சரியாக இருக்கும். இப்போ அது கூடவே ஒரு மூணு பல் பூண்டு தோல் நீக்கிட்டு கட் பண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு குக்கரோட லிட்டு போட்டு க்ளோஸ் பண்ணி ஒரு அஞ்சு டு ஆறு விசில் வேக வச்சு எடுத்துக்கலாம். பருப்பு வேகட்டும். அந்த டைமில் நம்ம சாம்பாருக்கு மசாலா வறுத்து அரைச்சிக்கலாம். அதுக்கு அடுப்பில் கடாய் வச்சுட்டு நல்லா காஞ்சதுக்கப்புறமா அதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். அது கூடவே ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு உளுத்தம் பருப்பு சேர்த்துக்கலாம். உளுந்தம் பருப்பு அரை ஸ்பூன் மட்டும் சேர்த்துக்கோங்க. அதிகமாக சேர்த்துட்டோன்னா வலுவலுன்னு ஆயிரும். அதனால் பார்த்துட்டு அளவாக சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுறலாம். கை விடாமல் கலந்து விடுங்க. கை விட்டோன்னா ஒவ்வொரு இடத்துல கருப்பாயிடும், அப்போ ஈவனாக வறுபட்டு வராது. கைவிடாமல் கலரும் போது தான் நல்லா ஈவனாக வறுபட்டு வரும். இந்த அளவுக்கு வறுபட்டதுக்கப்புறமா இதில் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு வர கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். அது கூடவே ஒரு பத்து டு பதினஞ்சு காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கலாம். உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி காஞ்ச மிளகாயோட அளவை கூட்டி குறைச்சி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா வறுத்து விட்டுடலாம். மல்லியோட வாசனை வந்துருச்சுனாலே வறுபட்டுருச்சுன்னு அர்த்தம். இந்த அளவுக்கு வறுபட்டதுக்கு அப்புறமா இதில் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு துருவுன தேங்காய் சேர்த்துக்கலாம். நல்லா ஃப்ரெஷ்ஷான தேங்காவாக துருவிட்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா ஒரு ரெண்டு டு மூணு நிமிஷத்துக்கு வறுத்து விட்டுக்கலாம்.
அந்த தேங்காயில் இருக்கிற ஈரப்பதம்லாம் போயிட்டு நல்லா கலர் சேஞ்ச் ஆகி வறுபட்டு வரணும். அந்த அளவுக்கு வறுத்து விட்டுக்கலாம். அடுப்பை நல்லா சிம்மில் வச்சுட்டு வறுத்து விட்டுக்கோங்க. இப்போ பாருங்கள், தேங்காயோட கலர்லாம் சேஞ்ச் ஆகி நல்லா வறுபட்டு வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஆறுனதுக்கப்புறம் அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ அடுப்பில் ஒரு அகலமான பாத்திரம் வச்சுட்டு எண்ணெய் சேர்த்துக்கிறோம். எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறமா கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா ரெண்டு கொத்து அளவு கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். அது கூடவே ஒரு பத்து டு பதினஞ்சு சின்ன வெங்காயத்தை தோல் நீக்கிட்டு சேர்த்துக்கலாம். கட் பண்ண வேணாம், அப்படியே முழுசாக வெங்காயத்தை சேர்த்து செய்யும்போது ரொம்ப நல்லாயிருக்கும் சாம்பாருக்கு. அது கூடவே ஒரு ரெண்டு வரமிளகாயை கிள்ளிட்டு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுறலாம். வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறமா இதில் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிற நூல்கோல் சேர்த்துக்கலாம். நூல்கோல் இந்த மாதிரி மீடியம் பீசஸாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. ரொம்ப பெருசாக கட் பண்ணி சேர்த்தோன்னா வேகிறதுக்கு லேட் ஆகும். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுறலாம். நீங்கள் நூல்கோலுக்கு பதிலாக இந்த ஸ்டேஜில் வேறு என்ன காய் உங்ககிட்ட அவைலபிளாக இருக்கோ நீங்கள் சேர்த்துக்கலாம். இந்த அளவுக்கு கலந்து விட்டுட்டு இதில் நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். காய் வேகிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. ஒரு ரெண்டு டம்ளர் தண்ணி சேர்த்தோன்னா சரியாக இருக்கும். தண்ணி சேர்த்துட்டு அது கூடவே கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு லிட்டு போட்டு க்ளோஸ் பண்ணி ஒரு எட்டு டு பத்து நிமிஷத்துக்கு வேக விட்டுறலாம். காய் நல்லா வேகணும். அப்பப்போ திறந்து வெந்துருச்சான்னு செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இப்போ பாருங்கள், காய் எல்லாமே நல்லா வெந்து வந்துருச்சு. கரண்டியில் எடுத்துட்டு அழுத்தி பார்த்துக்கோங்க வெந்துருச்சா வேகலையான்ட்டு. இப்போ நல்லா சாஃப்டாக வெந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம ஆல்ரெடி வறுத்து ஆற வச்சுட்டு தண்ணி சேர்த்து அரைச்சி வச்சுருந்த மசாலாவை சேர்த்துக்கலாம். மசாலா நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு அரைச்சிருந்தா கரெக்டாக இருக்கும். இப்போ இதை நம்ம காயோடு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுறலாம். காயும் மசாலாவும் நல்லா மிக்ஸ் ஆகி வரணும். அந்த அளவுக்கு நல்லா கலந்து விட்டுருங்க. இந்த அளவுக்கு கலந்து விட்டதுக்கப்புறமா இதில் நம்ம ஒரு லெமன் சைஸ் புளியை ஊற வச்சு கரைச்சி எடுத்து வச்சுருக்கோம். அந்த புளி தண்ணியை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அது கூடவே நம்ம ஆல்ரெடி வேக வச்சு எடுத்திருந்த துவரம்பருப்பை சேர்த்துக்கலாம். பருப்பு, வெங்காயம், தக்காளி, பூண்டு, நெய், மஞ்சள் தூள் எல்லாமே சேர்த்து வேக வச்சுருக்கோம். அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இந்த ஸ்டேஜில் நம்ம தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். நான் வந்துட்டு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். உப்பு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம்.
மிக்ஸ் பண்ணி விட்டு இந்த டைமில் உப்பு செக் பண்ணிக்கிட்டு பத்தலைன்னா வேணும்னா இன்னும் கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ சாம்பார் வந்துட்டு ரொம்ப கெட்டியாக இருக்குது, அதனால் இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி கெட்டியாக இருந்ததுன்னா ஆஃப் பண்ணதுக்கப்புறம் இன்னும் நல்லா கெட்டியாயிரும். அதனால் இந்த மாதிரி தளவா தளர்வான கன்சிஸ்டன்சியில் வச்சுக்கோங்க, அப்போ தான் கரெக்டாக இருக்கும். தண்ணி சேர்த்து மிக்ஸ் பண்ணிவிட்டு லிட்டு போட்டு க்ளோஸ் பண்ணி இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு நல்லா கொதிக்க விட்டுடலாம். அப்போ தான் பருப்பு மசாலா எல்லாம் சேர்ந்து நல்லா கொதிச்சு வரும். இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா தலை தலைன்னு சாம்பார் கொதிச்சு வந்துருச்சு. அவ்வளோதான். இந்த ஸ்டேஜில் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி கடைசியாக பெருங்காயத்தூள் சேர்க்கும் போது சாம்பாரோட வாசனை வந்துட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். அப்புறமா ஒரு கொத்து கருவேப்பிலையை மேலாப்பில் தூவி விட்டுக்கலாம். கொத்தமல்லி இலை இருந்ததுன்னா இந்த ஸ்டேஜில் தூவி விட்டுக்கோங்க. தூவி விட்டு நல்லா கலந்து விட்டுட்டு ஆஃப் பண்ணிடலாம். இப்போ பாருங்கள், இந்த கன்சிஸ்டன்சியில் இருந்துட்டால் ரொம்ப நல்லா கரெக்டாக இருக்கும். ஃபைனலாக ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு நெய் பிடிக்கும்னா சேர்த்துக்கோங்க, வேணாட்டா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. ஆனால் ஃபைனலாக நெய் சேர்க்கும் போது ரொம்ப நல்லா ஃப்ளேவர்ஃபுல்லாக இருக்கும். அவ்வளோதான். இப்போ நம்மளோட ஹெல்தி அண்ட் டேஸ்டியான நூல்கோல் சாம்பார் ரெடி ஆயிருச்சு. இந்த ரெசிபி உங்களுக்கும் பிடிச்சிருந்தா நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்மளோட வான் சிறப்பு சமையலை சப்ஸ்கிரைப் பண்ணி நம்ம அடுத்தடுத்து போடுற வீடியோஸை மிஸ் பண்ணாமல் பாருங்கள். Thanks for வாட்சிங்.